வணக்கம். பி டி நியூஸ் வலைதள செய்திச் சேனலுக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இந்து மக்கள் கட்சியின் வேலூர் கோட்ட தலைவர் எஸ் கே மோகன்ஜி அவர்களும், மாநில ஊடகப் பிரிவு தலைவர் திரு கண்ணன்ஜி அவர்களும் மக்களின் சேவைக்காக மாவட்ட ஆட்சியரை அணுகி.
ராணிப்பேட்டை மாவட்டம் இந்து மக்கள் கட்சி சார்பாக இன்றைய தினம் ராணிப்பேட்டை மாவட்ட கலெக்டர், மாவட்ட போலீஸ் சூப்ரண்ட் அவர்களிடம் இந்து மக்கள் கட்சியின் சார்பாக இன்றைய தினம் வருகின்ற ஏழாம் தேதி பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு முஸ்லிம்கள் அதிகமாக இருக்கின்ற பகுதியில் கொடூரமாக பொது வெளியில் மாடுகளை வெட்டி கொடூர கொலை செய்து வருகிறார்கள். பசுவதை தடை சட்டத்தில் நடவடிக்கை மேற்கொண்டு அனைத்து முத்தவல்லிகளையும் முஸ்லிம்களை அழைத்து காவல்துறையும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் அவர்களுக்கு அறிவுரை வழங்கி இது போன்ற பொதுவெளியில் மாடு வெட்டக்கூடாது, மத நல்லிணக்கத்தை ஒருங்கிணைக்கும் வகையிலே எந்த பிரச்சனையும் இல்லாமல் சிறப்பான முறையிலே நிகழ்ச்சிகள் நடத்துவதற்காக அறிவுரை வழங்க வேண்டும் என இந்து மக்கள் கட்சியின் சார்பாக மனு வழங்கப்பட்டது. வேலூர் கோட்ட தலைவர் எஸ் கே மோகன் தலைமையில் மனு வழங்கப்பட்டது. அவருடன் இருந்தவர்கள் சமூக ஊடக பிரிவு மாநில தலைவர் ஜே கண்ணன் அவர்கள் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்ட பொதுச் செயலாளர் திரு இளங்கோ அவர்கள், அம்மூர் பேரூராட்சி கிளை தலைவர் திரு ஐயப்பன் அவர்கள், வாலாஜா ஒன்றிய துணைத் தலைவர் திரு குமார் அவர்கள் மற்றும் வாலாஜா நகர கிளை தலைவர் திரு வெங்கடேசன் அவர்கள், சீனிவாசன் கணேசன் அவர்கள் மற்றும் ஆற்காடு நகர ஒன்பதாவது வார்டு கிளை தலைவர் திரு கார்த்திக் மற்றும் வாலாஜா ஒன்றிய கிழக்கு தலைவர் மணிவண்ணன் மற்றும் இருபதற்கும் மேற்பட்ட இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட எஸ்பியும் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். ஜெய்.